ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து ஃபோன் யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுமாரி ரீசார்ஜ் வந்து பண்ணாமல் இருக்கவே முடியாது. ஒரு நாள் வந்து ரீசார்ஜ் பண்ணனாலும் அர்ஜென்ட்டுக்கு கால் பண்ண முடியாது, இல்லை இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா அதுமாரி நம்ம வந்து பழகிட்டோம். இப்போ என்ன jio, Airtel, Vodafone idea இவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரீசார்ஜ் காஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் 20லேருந்து 25% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ யார் யாருக்கெல்லாம் ரீசார்ஜ் முடிய போகுது, ஒரு 5 நாளில் 10 நாளில் முடியுது அப்படின்னா, நீங்கள் வந்து ஜூலை 2ஆம் தேதிக்குள்ளார வந்து ஒரு இருக்கிற ஒரு பிளானை வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு 20லேருந்து 25% வந்து மிச்சம் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம jioவோட ரீசார்ஜ் பிளான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து இப்போது 155 ரூபா 2 GB 28 நாளைக்கு இருக்குது. ஸோ ஜூலை 3க்கு அப்புறம் என்ன ஆகும்னா 189 ரூபா நம்ம பே பண்ணுற மாரி இருக்கும். அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா 3 மந்த்ஸுக்கு வந்து 666 ரூபா பே பண்ணும்போது 1.5 GB நம்ம வந்து 800 ரூபா கிட்ட ஆல்மோஸ்ட் பே பண்ணோம். ஆல்மோஸ்ட் ஒரு 25% கிட்ட இன்க்ரீஸ் ஆகுது. ஆனுவல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ 3000 ரூபா கட்டுற இடத்துல வந்து நீங்கள் 600 ரூபா அதிகமாக கட்டுற மாரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பிளான் பண்ணிவிட்டு ஒரு என்னோடய ரீசார்ஜ்லாம் ஒரு 3 நாளில் முடிய போகுது. ஸோ அதனால் நான் ஒரு வருஷத்துக்கு போட்டுக்கலான்னு இருக்கேன். வேணா ஒரு ஆல்மோஸ்ட் 25% கிட்ட மிச்சமாகுது ரீசார்ஜ். ஏன்னா ரீசார்ஜ் பண்ணாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. இப்போ இருக்கிற உலகத்தில் இன்டர்நெட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ Vodafoneோட பிளான் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி jio பார்த்துருந்தோம். அதுலேயும் அதேமாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். 1799 ரூபா இருக்கிற பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 200 ரூபா மேலே இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? அதேமாரி ஒரு ஒரு பிளானும் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீபெய்ட் பிளானு, போஸ்ட்பெய்ட் பிளானு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. ஃபேமிலி 1001 1001ன்னு இருந்தது. அந்த ஃபேமிலி பிளான் ஒன்று இருக்குது, அதில் 4 பேர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 200 ரூபா கிட்ட இன்க்ரீஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ கொஞ்சம் முன்னாடியே ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டு சேவ் பண்ணலாம். இப்போ இந்த டெய்லி டேட்டா பிளான்லாம் பார்த்தீங்கன்னா 2900 ரூபா இருக்கிறது ஆல்மோஸ்ட் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 கிட்ட இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ 1 இயர் பார்த்துக்கிட்டால் ஒரு 600 ரூபா கிட்ட நீங்கள் மிச்சம் பண்ணணும் ரீசார்ஜில் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போயே ரீசார்ஜ் பண்ணிக்கிறது பெனிஃபிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நியூஸை வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.